மாங்கனி கிராமத்தில் பாரம்பரியம் மிக்க தேவாலயம் தகர்த்து முற்றாக மறைக்கப்பட்ட விடயம் சம்பந்தமாக பார்ப்பதற்கு காணொலிக்குள் செல்வோம். ஆலயமானது மட்டக்களப்பு திருகோணமலை வீதியிலே மாங்கனி என்கின்ற கிராமத்தில் மிகவும் சிறப்புமிக்க சம்மனசுகளின் இராக்கினி ஆலயம் இது. இந்த ஆலயத்தினுடைய மிக சிறப்பான ஒரு சிறப்பு என்னவென்று என்னவென்றால் மீன் வடிவம்தான். இந்த மாங்கனி கிராமத்திலே இருக்கின்ற அநேகமான மக்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்றபடினால் இந்த ஆலயம் மீன் வடிவத்தினாலே அமைக்கப்பட்டது. இந்த ஆலயத்துக்குள்ளே ஆலயத்துக்குள்ளே செல்லுகின்ற நுழைவாயில் மீன் வடிவத்திலே இருக்கின்றது. இப்பொழுது நீங்கள் காணொலியிலே பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு அது தெரியும். இதுதான் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு. அது மட்டுமல்ல, இந்த ஆலயம் சிலுவை வடிவிலே, ஒரு குருஸ் வடிவிலே அமைக்கப்பட்டிருந்தது என்பதும் ஒரு சிறப்புமிக்க அம்சமாகும். இந்த சிறப்புமிக்க ஆலயம் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலே ஏற்பட்ட சுனாமி ஆழி பேரலையில் கூட தாக்குப்பிடித்து நிமிர்ந்து நின்ற ஒரு ஆலயம் என்கின்ற வரலாற்று சிறப்பும் இந்த ஆலயத்துக்கு இருக்கின்றது. இந்த ஆலயம் கடற்கரையை அண்டிய பகுதியும் ஓடும் அமைந்திருக்கின்றதும் முக்கியமான அம்சமாக விளங்குகின்றது. இப்படியான சிறப்புமிக்க பாரம்பரியமான இந்த தேவாலயம் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே முற்றாக தகர்க்கப்பட்டு இந்த கிராமத்தினுடைய அழகும் பாரம்பரியமும் முற்றாகவே சிதைக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது இந்த பழமை வாய்ந்த ஆலயம் உடைக்கப்பட்டதன் பின்னர் இப்பொழுது நீங்கள் காணொலியிலே பார்த்து கொண்டிருக்கிறது. அதன் பின்னர் புதிதாக கட்டப்பட்ட இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலே இந்த ஆலயம் கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. இந்த ஆலயத்தை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்பொழுது நாங்கள் சமணர்களின் ராக்கினி அன்னையினுடைய புதிய ஆலயத்தை நோக்கி பிரதான பிரதான வாயில் ஊடாக கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். ஆலயத்தின் ஆலயத்துக்குள்ளே நுழைவதற்காக ஆலயத்திலே இப்பொழுது நாங்கள் வந்துவிட்டோம். இப்பொழுது நாங்கள் ஆலயத்துக்குள்ளே கடந்து செல்கின்றோம். அங்கே இருக்கின்ற சொரூபங்கள் எல்லாம் மிகவும் அழகாக இங்கே சித்தரிக்கப்பட்டிருக்கின்றது. இயேசு கிறிஸ்து தான் பிடிக்கப்பட்டு அடிக்கப்பட்டு அங்கே அவர் மரண பரியந்தம் சென்ற அனைத்து படங்களையும் இப்பொழுது இங்கே படங்களாக காட்சிப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்றது என்பதையும் நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே முன்னால் இருக்கின்றது திருப்பலி ஒப்பு கொடுக்கப்படுகின்ற இடம். இதிலேதான் திருப்பலி ஒப்பு கொடுக்கப்படும். அதிலே அதிலேதான் நற்கருணை இருக்கின்ற அந்த நற்கருணையும் வைக்கப்படுகின்ற இடமும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறது தான் இந்த ஆலயத்தினுடைய சம்மனசுகளின் இராக்கினி அன்னையும் இந்த கிராமத்தினுடைய பாதுகாவலியுமாக இருக்கின்ற இந்த தாயாருடைய சொரூபத்தை நீங்கள் இப்பொழுது காணக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே மற்றுமொரு சிறப்பும் இருக்கின்றது. என்னவென்றால் அது இயேசு மரித்து கல்லறையிலே அடக்கம் செய்தது போல ஒரு காட்சியும் இங்கே இருப்பதை நீங்கள் காணொலி கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ஆலயத்தினுடைய திருவிழா ஒவ்வொரு வருடமும் ஐந்தாம் மாதத்திலே மிகவும் சிறப்பாக நடைபெறும். இந்த திருவிழா காலங்களிலே இலங்கையின் பல பாகங்களிலிருந்து எல்லா அனைத்து மாவட்டங்களிலும் இருந்து அநேகமான திரளான பக்தர்கள் திருவிழாவிலே பக்தியோடு கலந்து கொள்வார்கள். இது போன்ற பல சுவாரஸ்யமான காணொளிகளை தொடர்ந்தும் தருவதற்கு இருக்கின்றேன். எனவே என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் சிம்பிளையும் தட்டுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த ஆலயத்தை யாரெல்லாம் பார்த்துருக்கிறீங்க, பார்க்கல என்றதை உங்களுடைய ஆக்கபூர்வமான கருத்துக்கள் கூடாக தெரிவிங்க. நன்றி.